நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கப் சாம்பிராணி மெஷின் எங்க வாங்குறதுன்னு தொலைகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கான வீடியோ தாங்க இது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கப் சாம்பிராணி மிஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 18,000லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. ஆமாங்க, இவங்க பார்த்தீங்கன்னா A to Z manufacturing பண்ணுறது மட்டும் இல்லைங்க, சர்வீஸும் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல்ஸ் எங்கே கிடைக்கும் எல்லா டீட்டெயில்ஸும் இவங்ககிட்ட இருக்கு. மேலே டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்ராலிக் மிஷின். இது வந்து செமி ஆட்டோமேட்டிக், அது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின். மொத்தம் 2 ஷிஃப்டாக நாங்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஷிஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் வந்து உங்களுக்கு 20,000 பீசஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த மிஷின் வந்து 15,000 பீசஸ் வந்து உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருக்கு.
ஃபுல்லாக பார்க்குறீங்க லைவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதாகிட்டு இருக்கு பாருங்க. ஒன்ஸ் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம் பாருங்க. கப் சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக் மிஷினில் அதே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன சுவிட்சிங்கண்ணா?
இது வந்து ஆட்டோமேட்டிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்னு ஒரு சிங்கிள் பட்டன்லயும் யூஸ் பண்ணலாம்.
ஆ ஆ
சப்போஸ் ஏதாச்சும் மாவு எங்கேயாச்சும் போய் ஸ்டக் ஆயிடுச்சு அந்த மாதிரி டைம்ல இந்த மேனுவல் பட்டன்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
மிஷின் வந்து மேனுவலா வந்து இது ஆட்டோமேட்டிக் மேனுவல்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும்.
ஆ
அதுல வந்து மேனுவல் மாத்திட்டு நம்மளே இது ஒரு ஒரு சுவிட்சா மேல கீழே வந்து ஃபில் பண்றதுக்கு ஒண்ணு, ட்ரே அப் பண்றதுக்கு ஒண்ணு, ப்ரெஸ் பண்றதுக்கு ஒண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தனித்தனி சுவிட்ச் இருக்கும்.
ஆ ம் ஆ ஆ
இதுலயும் பண்ணிக்கலாம். அப்படி இதுல பண்ண முடியலன்னா இங்க வந்து டச் ஸ்கிரீன் இருக்கு.
ம்
இந்த டச் ஸ்கிரீன்ல நம்ம எவ்வளவு கவுண்ட் ஓட்டியிருக்கோம். இப்ப இது வரைக்கும் இன்னைக்கு வந்து 618 ட்ரே ஓட்டியிருக்கோம்.
ம் ம் ம்
618 இன்ட்டு 25.
ம் ஓ, இது மாதிரி அப்படியே கணக்கு போட்டுக்கலாம். நம்ம ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காக நம்ம செட் பண்ணிக்கலாம்.
ஆமா, நம்மளுக்கு எவ்வளோ ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தானே, நம்மளுக்கு எவ்வளோ ஓட்டியிருக்கோன்ற டேட்டா வந்து நம்ம கையில இருக்கும்.
ஆ ம்
இப்போ 618 இன்ட்டு 25 இது வரைக்கும் வந்து 15,450 கப்பு வந்து அடிச்சிருக்கோம் இன்னைக்கு மட்டும்.
ம் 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 இன்னைக்கு மட்டும். ஆ ம்
இது டெய்லி வந்து டேட்டா எடுத்துக்கலாம். இதுல எவ்வளோ கப் ஓட்டுறோம் அந்த மாதிரி வந்து டேட்டா வந்துக்கும்.
ஆ ஆ ஆ ம்
இப்போ வந்து இதுலேயே வந்து பிளாக் கப்பு ஓட்டுறதுக்கு ஒரு மாதிரி ப்ரொசீஜரு, ஒயிட் ஓட்டுறதுக்கு ஒரு இது வந்து இதில் செட் பண்ணிக்கலாம்.
ம்
அந்த ட்ரே எவ்வளோ ஃபில்லிங் போகணும், எவ்வளோ கப்பு வர்றதெல்லாம் நம்ம கையிலே வந்து கண்ட்ரோல் இருக்கும்.
ம் ம்
இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இந்த பேஜ் இது வந்து சென்சார் என்னென்ன ஆக்டிவ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி இது இந்த பேஜ் வந்து காட்டிடும்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா இப்போ டவுன் சென்சார் இருந்துச்சு, இப்போ வந்து பாட்டம் சென்சார் வந்து ஆக்டிவ்ல இருக்கு, ஆன்ல இருக்கு.
ஆ. ஆ. ஓ.
அந்த மாதிரி எல்லா சென்சாரும் வந்துடும். சென்சார் சப்போஸ் போயிருந்தா கூட இதுல இண்டிகேஷன்ல தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. அந்த சென்சார் மட்டும் நம்ம எடுத்து ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
இது வேணும்னா நம்ம சர்வீஸ் காலுக்கு கூப்பிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆமா, நம்ம சாரை கூப்பிட்டோம்னா சாரவே வந்து பண்ணி கொடுத்துறாரு.
ஆ.
இல்லை ஏதாச்சும் நம்மளே ஃபோன்லேயே சரி பண்றோம்னா வீடியோ காலில் சாருக்கு கால் பண்ணோம்னா சார் வந்து சொல்லிடுவாரு எப்படி ஆப்ரேட் பண்றது.
ம். ம்.
இப்போ கூட ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அவர் கேட்டோன்னா அடுத்த நிமிஷமே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.
ஓகே ஓகேங்க.
திலகம் இன்ஜினியரிங் மிஷின் இது.
ஹலோ வணக்கம்.
நான் பாண்டிச்சேரி திலகம் இன்ஜினியரிங் ஒர்க்.
நான் பாண்டிச்சேரி திலகம் இன்ஜினியரிங் ஒர்க்.
நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது.
நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது, நவீனா கார்டன் அப்படிங்கிற ஏரியாவில்.
நவீனா கார்டன் அப்படின்னு ஏரியாவில்.
இதான் நம்ம கம்பெனி.
இதான் நம்ம கம்பெனி. இங்கே தான் நம்ம வந்து கப் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அதுக்கான மிஷின் எல்லாமே நம்ம பேசிக் மாடல்லேருந்து டாப் மாடல் வரைக்கும் பண்ணுறோம்.
இதான் நம்ம வந்து கப் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி அதுக்கான மிஷின் எல்லாமே நம்ம பேசிக் மாடல்லேருந்து டாப் மாடல் வரைக்கும் பண்ணுறோம். வாங்க கம்பெனிக்குள்ளே போகலாம்.
வாங்க கம்பெனிக்குள்ளே போகலாம்.
வாங்க, நம்ம கம்பெனிக்குள்ளே வந்திருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கப் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கோன் சாம்பிராணி அதுக்கான மிஷின்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். பேசிக் மாடல்லேருந்து manual machine, semi automatic machine, fully automatic machine, அந்த மாதிரி எல்லா மாடலும் எல்லா மிஷினும் பண்ணுறோம். இப்போ வாங்க மிஷினரிஸ்லாம் என்னென்ன பண்ணுறோம் நம்மள்ட்ட ஃபுல்லாக பார்க்கலாம்.
சார், இப்போ நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா கப் சாம்பிராணி வந்து தொழில் நிறையா பேர் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன ஐடியாங்க சார் நீங்கள் சொல்கிறீங்க? எடுத்தோன்னே மிஷின் போகலாங்களா? என்ன இதுங்க சார்?
இல்ல சார், இன்னைக்கு கப் சாம்பிராணி வாண்டட் தேவைகள் இருந்துட்டு தான் சார் இருக்குது. எவ்வளவு பேர் உருவானாலும் தேவைகள் இருக்கு.
ஆ.
ஆனா எடுத்த உடனே மிஷின் போடக்கூடாது சார்.
ம். ம்.
முதல்ல அவங்க அந்த மார்க்கெட்டிங் சைட்ல முதல்ல பார்க்கணும். ஏன்னா காசு வச்சிருந்தா நீங்களும் பண்ணலாம், நானும் பண்ணலாம், யாரும் வேணா பண்ணலாம்.
ம். ஓகே ஓகேங்க சார்.
மிஷினை வாங்கி போட்டு ஒரு 10,000 5,000 மினிமம் 18,000 போட்டாலே மிஷின் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே ஓகேங்க சார்.
ஆனா மார்க்கெட்டிங் பண்றது தான் கஷ்டம்.
ஆ.
அது கப் சாம்பிராணிங்கிறது எந்த தொழிலா இருந்தாலும் முதல்ல மார்க்கெட்டிங் அவங்க முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மிஷின் வாங்க வரணும்.
ம். ஓகே ஓகேங்க சார். ஆ.
நிறைய பேர் பாத்தீங்கன்னா மிஷின் வித்தா போதும், நமக்கு காசு வந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வாங்கிட்டு நிறைய பேர் என்கிட்டே கால் பண்றாங்க, இல்ல சார் நான் வாங்கிட்டேன் சார், எப்படி விற்கிறதுன்னு தெரியல, ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க இல்லையா?
ஆ.
சோ அதனால முதல்ல இவங்க மார்க்கெட்டிங் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் மிஷின் வாங்க வரணும்.
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகேங்க சார். சார், இப்போ நாளடைவில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணும்னா நம்ம என்ன மிஷின் சார் போனால் நல்லாயிருக்கும்? இப்போ என்னென்ன மிஷினுங்க சார் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் மெயினாக?
நம்ம வந்து பாத்தீங்கன்னா கப் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கோன் சாம்பிராணி, அதுக்கான மிஷின் எல்லாமே பேசிக் மாடல்ல இருந்து 18,000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 18 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கும் வச்சுக்கோங்க.
ஆ. சரி, ஓகே ஓகே.
என்ன பட்ஜெட் வேணாலும் ஃபுல் செட்டப்போட ஓவனோட ட்ரே எல்லாமே செட்டா பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க சார்.
ஃபர்ஸ்ட் இவங்க ஆரம்பிக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா 18,000 ரூபா அந்த மேனுவல் மிஷின் வாங்கினா அதுலேயே ஒரு நாளைக்கு 1000ல இருந்து 1200 பீஸ் வரைக்கும் தயார் பண்ணலாங்க நம்ம மிஷின்ல.
ஓகே ஓகேங்க சார். ஆ.
சரிங்களா? அதுவே இவங்களுக்கு போதுமானது.
ஆ ஓகே.
அதை வித்து பண்ணாலே ஒரு நாளைக்கு 1000 பீஸ் தயார் பண்ணாலே 100 பாக்ஸ் வந்துடும், 80-85 பாக்ஸ் வந்துடும்.
ஓகே.
அதை வித்தாலே போதும்.
ஓகே, ஓகேங்க சார். இப்ப அது வந்து பார்த்தீங்கன்னா, எடுத்தோனே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம லோன் போயிட்டு நெறையா பேர் இது மாரி இது பண்றாங்க. அந்த பை பேக் இது மாரிலாம் இருக்குங்க சார். அதெல்லாம் நம்மகிட்ட இருக்காங்க சார்?
இல்ல சார், நாங்க இந்த பைபேக் பண்றது இல்ல சார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மோஸ்ட்லி யாராலையும் அந்த பைபேக் பண்ண முடியாது சார். மிஷின் கொடுக்குறவங்க ஜாப் எடுத்துக்க முடியாது சார்.
ஆ. ஓ! ஓகே, ஓகே, ஓகேங்க சார். ஆ,
மற்றவங்க எப்படி பண்றாங்க சொல்றாங்க, அது எதை எந்த கால்குலேஷன்ல பண்றாங்கன்னு தெரியல. ப்ராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. உங்களை மாதிரி நான் 10 பேருக்கு இல்ல 100 பேருக்கு மிஷின் கொடுக்குறேன். 100 பேருக்கு நான் வாங்கினேன்னா 100 விதமான கப்பு 100 விதமா இருக்கும்.
ஆ. ஓ! ஆமா, ஆமா, ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆ,
மிஷின் என்கிட்ட தான் வாங்குறீங்க, ஆனா தயார் பண்ற விதம் வேற.
ஆ, ஆ.
சரிங்களா?
ஓகே, ஓகே, ஓகேங்க சார்.
அதனால ஒரு ஒரு கப்பும் ஒரு ஒரு மாதிரி இருந்ததுன்னா நான் அதை கொண்டு போய் எவ்வளவு பேருக்கு நான் உங்களுக்கு கொடுத்து நான் வாங்கி விற்கிறத நானே ஒரு யூனிட் போட்டுடலாம்.
ம். புரியுதுங்க, புரியுதுங்க சார்.
அது அது வந்து ஒரு பண்ண முடியாது யாராலையும். அது எப்படி சொல்றாங்கன்னு அது அவங்களோட இதுதான். அதனால நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க மார்க்கெட்டிங்க்குன்னா இவங்க கடையில போய் விற்க சொல்லலை, இவங்க விற்க வேண்டாம்.
ம்.
அந்தந்த ஊர்ல ஒரு ஏஜென்சி, டீலர், டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் இருப்பாங்க.
ம்.
அவங்கள போய் நேரடியா பார்த்து இந்த மாதிரி நான் தயார் பண்றேன், என்கிட்ட வாங்கிக்கிறீங்களா, நான் ஒரு நாளைக்கு இவ்வளவு கொடுக்க முடியும், நான் ஒரு இந்த ரேட்டுக்கு நான் கொடுக்குறேன், இந்த ரேட்டுக்கு நீங்க வித்துக்கலாம் அப்படின்னு அப்ரோச் பண்ணா போதும்.
ஆ. ம், ம். ஓகே, ஓகேங்க.
சில பேர் டெய்லி கடைக்கு போறாங்க, சில பேர் வந்து டீலரை பாத்துறாங்க.
ஓகே, ஓகே, ஓகேங்க சார். ஆ. இப்ப நம்ம மிஷின் வந்து லோன் அவைலபிலிட்டிலாம் இருக்காங்க சார்? லோன் இந்த மாரிலாம் அரேஞ்ச் பண்ணி தர்றீங்களாங்க சார்? எப்படிங்க சார்?
நாங்க லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம் சார். நாங்க பண்றது இல்லை, நாங்க எங்களுக்கு டைப் வச்சிருக்கோம் சார்.
ஆ, ஆ.
பிரைவேட் பேங்க் இருக்காங்க, கவர்மெண்ட் சப்சிடிக்காக லோனுக்கு வர்றது எல்லாருமே அதுக்கான தனி இப்போ நிறைய டிபார்ட்மெண்ட்டே ஆரம்பிச்சிட்டாங்க சார். கவர்மெண்டா இருக்கட்டும் பிரைவேட்டே வந்துட்டாங்க நிறைய பேர் இந்த மாதிரி மக்களுக்கு லோன் எடுத்து கொடுக்கறதுக்காகவே.
ஓகே. ஓகே, ஓகே, ஓகேங்க சார். ஆ,
அவங்க எப்படின்னா இவங்கள்ட்ட பேப்பர்லாம் வாங்கிட்டு இவங்கள்ட்ட என்னென்ன இருக்குதுன்னு ஃபார்ம் பண்ணி இவங்களுக்கு எவ்வளவு வரைக்கும் லோன் கொடுக்கலான்றத கொடுத்துருவாங்க.
ஆ, ஆ.
நம்மளுக்கு பேமெண்ட் போட்டுருவாங்க, நாங்க மிஷின் அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஓகே, ஓகே, ஓகேங்க சார். ஆ.
அந்த மாதிரி
சரிங்க சார். இப்ப நம்ம மிஷின பத்தி ஐடியா தெரியாது, எதுவும் தெரியாது. நம்ம லைவா வந்தா மிஷின் பார்க்கலாங்களா? நம்ப யூனிட்ல இது மாரிலாம் பார்க்கலாங்களா? எப்படிங்க சார் ஏதாவது?
தாராளமா பார்க்கலாம் சார். நாம மேனுஃபேக்சரர் சார்.
தாராளமா ஆ,
மிஷின் தாராளமா மற்ற டீலர் மாதிரி முடிச்சு வச்சுட்டு காட்டுறது இல்லை சார். நம்ம கிட்ட வந்தாங்கன்னா மிஷின் தயார் பண்ணிட்டு இருக்கிறதே பார்க்கலாம்.
ஆ. ஓகே, ஓகே. ஓ! லைவாவே நம்ம பார்க்கலாம்.
நாங்க வீடியோல அனுப்புறதுன்னு பாத்தீங்கன்னா ஆமா, லைவாவே மிஷின் எப்படி தயார் பண்றாங்க, ஆஃப் கண்டிஷன் முக்கா கண்டிஷன் இருக்கிறது முதற்கொண்டு ஃபுல்லாவே பார்க்கலாம்.
ஆ, ஆ.
இவங்க வர நேரம் ஃபினிஷிங் ஸ்டேஜ்ல என்கிட்ட மிஷின் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பா இவங்க டெமோவும் போட்டு பார்க்கலாம்.
சரி, சரிங்க சார்.
அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு எனக்கு நீ சுத்தி தமிழ்நாடு ஃபுல்லா India ஃபுல்லாவே மிஷின் இருக்குது. இவங்க எந்த ஊருன்னு சொன்னாங்கன்னா நான் அந்த ஊர்லயே பக்கத்துல என்னோட மிஷினை போய் பாக்குறதுக்கு நான் காட்டுவேன், அவ்வளோ அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன்.
ஆ. ஓகே, ஓகே, ஓகேங்க சார். சார்
அதே போல இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சொல்லுங்க சார்.
சொல்லுங்க, சொல்லுங்க சார். நீங்க சொல்லுங்க. ஆ.
இவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கணும் எல்லாமே அவசியம் இல்லை சார். இவங்க ஒண்ணுமே தெரியாம இந்த தொழிலுக்குள்ள வந்தாலும் இவங்களுக்கு ஏல இருந்து இசட் வரைக்கும் நம்ம எல்லாமே சொல்லி கொடுத்துடலாம் சார், அந்த மார்க்கெட்டிங்கை தவிர்த்து.
சரி, ஓகேங்க சார். சார் இப்ப சர்வீஸ் தான் சார் பிரச்சனையா இருக்குது. நெறையா பேர் மிஷின் குடுத்துர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அது இதுன்னு நெறையா பேரு நான் கேள்விப்பட்டுருக்கிறேன். அது நம்ம இதுல எப்படிங்க சார் இருக்கும்?
ம்
சர்வீஸ்லாம் இப்ப நானு ஈரோடு, திருச்சியில ஒரு மிஷின் வாங்குறேன். எப்படிங்க சார் சர்வீஸ் இருக்கும்?
ம் இல்லை சார், ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை சார், India ஃபுல்லாகவே சர்வீஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார். சர்வீஸ் தான் மெயின்.
ஓகே
thilagamengineeringworks அப்படின்றது பாண்டிச்சேரியில் ரொம்ப பேருக்கு தெரியும். மிஷின் பண்ணிட்டு இருந்தாலும் அதில் சர்வீஸ் மெயினாக பார்க்குறோம் நம்ம. மாசம் இத்தனை மிஷின், 10 மிஷின் 5 மிஷின் வெளியில போச்சுன்றது எங்களுக்கு முக்கியம் கிடையாது.
ஓகே ஓகேங்க.
2 மிஷின் போனாலும் கடைசி வரைக்கும் அந்த இன்னமும் நாங்கள் இப்போ 2011லேருந்து நாங்கள் கொடுத்த சாம்பிராணி மிஷின் முதற்கொண்டு ரோட்டரி மிஷின் அப்போ அது முதற்கொண்டு இன்னும் சர்வீஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே ஓகே. ஆ ஓகே
அந்த கம்பெனிக்கு போயிட்டு தான் இருக்கோம்.
ஓகே ஓகேங்க சார். ஆனால் எல்லா சர்வீஸோட ஸ்பேர்ஸ் எல்லாமே அவைலபிலிட்டி நம்மகிட்ட உடனே இருக்கு.
அதுக்கு தனி டீம் இருக்காங்க. எல்லாமே ரெடியா இருக்கும் சார்.
ஓகே ஓகே சரிங்க சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் நீங்கள் உங்ககிட்ட இருக்கு, நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க சார்.
சரி சரிங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல்ஸ் வந்து எங்கே கிடைக்கும், என்ன ஏது, எங்கே வாங்குறதுன்னு எனக்கு ஒரு ஐடியா இல்லை. ரா மெட்டீரியல்ஸ் பற்றி எப்படிங்க சார் பண்ணலாம்?
எல்லாமே நாங்களே சப்ளை பண்றோம் சார். முன்னாடி வந்து நாங்க மிஷின்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தோம் சார். இப்போ ஒரு 4-5 இயர்ஸா பாத்தீங்கன்னா ரா மெட்டீரியல் முதற்கொண்டு எல்லாமே நாங்களே சப்ளை பண்றோம்.
ஆ ஓகே ஓகேங்க சார். ஆ
ரெடிமேட் மிக்ஸாவே இருக்குது. அட்டைப்பெட்டி பாக்ஸ், காட்டன் பாக்ஸ், அந்த அவுட்டர் பாக்ஸ் எல்லாமே நாங்களே சப்ளை பண்ணிடுறோம் சார்.
ஆ
அப்புறம் இந்த அட்டையில பின் பண்றாங்க, அது எல்லாமே நாங்களே சப்ளை பண்ணிடுறோம்.
ஆ ஆ
பர்ஃபியூம் முதற்கொண்டு
ஓ, ஹேங்கிங் அட்டையிலேருந்து நம்ம பிராண்ட் நேமில் போடுறதுலேருந்து எல்லாமே நாமளே பண்ணி கொடுக்குறோம்.
எல்லாமே. ஆமா சார், டிசைன் மட்டும் நீங்க கொடுக்கணும்.
ஆ
இல்லைன்னா அதையும் நீங்க ரஃபா சொன்னீங்கன்னா நாங்களே டிசைன் பண்ணி உங்கள்கிட்ட அப்ரூவல் வாங்கிட்டு கஸ்டமர்கிட்ட நாங்க அதை அப்படியே பிரிண்டிங் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
சரிங்க சார். அப்புறம் இதே மாதிரி இந்த கப்பு வந்து சைஸஸ் வந்து முன்ன பின்ன மாறி வருதுங்கிறாங்க. ஒரு கஸ்டமைஸாக எனக்கு வேணும், நான் என்னோட பிராண்டில் மார்க்கெட்டுக்கு இல்லாத பிராண்டில் ஒரு கப்பு ரெடி பண்ணணும், இந்த சைஸ்லாம் ரெடி பண்ண முடியுமாங்க சார்?
பண்ணிக்கலாம் சார்.
ஆ
நம்ம வந்து மிஷின் ரெடிமேடா ஷோரூம் மாதிரி செஞ்சு ரெடிமேடா வச்சு வந்த உடனே கொடுக்கறது கிடையாது.
ம்
ஆன் ஆர்டர் தான் எடுத்து பண்றதுனால நீங்க கடையில விற்கிறது இல்லை, எனக்கு இதை விட ஒரு அரை கிராம் 1 கிராம் கம்மியா கொடுங்க சார், கட்டுப்படி ஆகல, பண்ண முடியல, எல்லாரும் பண்றது வெயிட் குறையணும் அப்படின்னு எது கொடுத்தாலும் நம்ம அதுக்காக பண்ணி கொடுத்துடலாம்.
ம் ம்
எங்கள்கிட்ட இதுதான் சைஸ்ன்னு கிடையாது.
ஓகே ஓகேங்க.
நீங்க என்ன சைஸை கொடுக்குறீங்களோ அதுக்காக செஞ்சு கொடுத்துடலாம். மிஷின் மினிமம் 10 to 15 டேஸ்ல மிஷின் ரெடி ஆயிடும். மாச கணக்கு வார கணக்குலாம் கிடையாது. நீங்க பேமெண்ட் போட்டதுலேருந்து அட்வான்ஸ் பண்ணதுலேருந்து அடுத்த ஒரு 15வது நாள் மிஷின் டிஸ்பேச் ஆகிற மாதிரி தான் இருக்கும். நம்மள்ட்ட ரெகுலராக நடந்துட்டே இருக்கும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்க. மேலே இன்னும் உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். அது டவுட்லாம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நேரடியாக விசிட் பண்ணோம்னா இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். இவங்களோட ஃபேக்ட்ரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் தாங்க லொக்கேட்டாக இருக்குது. நேரில் போக முடியாதுங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கும் டீட்டெயில்ஸ் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு மிஷினோட ப்ரைஸ் லிஸ்ட்டு, ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி இருக்குது, மிஷின் எப்படி நம்ம வாங்குறது, மேலும் எந்த டீட்டெயில்ஸ்னாலும் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்த நம்பரை மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.